ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. Hey guys, நம்ம இப்போ வந்து ரெடி ஆகிட்டே இருக்கோம். ரெடி. ரெண்டு கொட்டிக்கிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டோம். மீதி வச்சா கூட வேற யாராவது சாப்பிட்றலாம். அது டெரர் தான் அது. ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டிவோஷனல் ட்ரிப் வீடியோ. ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அண்ட் நம்ம நைட்டு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. ஜானு யுக்ஸே
இது காட்டு காட்டு காட்டு
யாரை காட்டணும்? எட்டுக்கால் பூச்சை காட்டணுமா?
எனக்கு ஜூம்
செருப்பு தடி.
எஸ், ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஜான்.
எடுத்துட்டு வரேன்.
நானும் வரவா?
யுஹானிக்கு ஷூ தான், செப்பல் இல்ல.
ஸோ எப்போ அத்தான் ஊருக்கு வந்தாலுமே வந்து கண்டிப்பாக நாங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். ஸோ அதே மாதிரி இந்த வாட்டியும் போகணுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து கிளம்பியாச்சு சடனாக. ஸோ அன்னைக்கு மறுநாள் வந்து கார்த்திகை அப்படிங்கிறதுனால கோவிலில் நல்ல விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். ஸோ வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 10-11 மணி போல் தான் கிளம்புனோம். எங்கள் வீட்டிலேருந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 7 ஹவர்ஸ் கிட்ட ஆகும். ஸோ அதுவும் நைட் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப வேகமாகவும் போக முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் ஏர்லியராகவே தான் கிளம்பணும். அண்ட் ஏர்லி மார்னிங் வந்து அங்கே ரீச் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா போயிட்டு வந்து உடனே நம்ம கிளம்பி அப்படியே கோயிலுக்கு போயிடலாம். ஏன்னா சீக்கிரம் போயிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கூட்டத்துலேருந்து எஸ்கேப் ஆகி அப்படியே சாமி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு 10-11 மணி போல் வீட்டிலேருந்து கிளம்புனோம். கிளம்புறதுக்கு முன்னாடியே வந்து ஆன்லைன்லேயும் செக் பண்ணோம். நம்ம வந்து டிக்கெட் எதுவும் ஸ்பெஷல் டிக்கெட் மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் வந்து அந்த கூட்டத்துலேருந்து எஸ்கேப் ஆகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலுமே அதில் வந்து நார்மல் டிக்கெட்டு, சிறப்பு தரிசனம் ரெண்டுமே தான் போட்டிருக்காங்க. அண்ட் நம்ம எதில் எடுத்தாலுமே வந்து நம்ம எந்த டைமுக்கு போகிறோமோ அப்போ இருக்கிற க்யூவில் அப்படியே தான் நம்ம ஜாயின் பண்ணிக்கணுமே தவிர நம்ம வந்து அந்த நம்பர் வைஸ் அப்படிலாம் எதுவும் அனுப்ப மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து முன்னாடியே டிக்கெட்ஸ் போடலை, அங்கே போயிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ரூமுமே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து முன்னாடியே எதுவும் புக் பண்ணலை. இது சடன் பிளான் அப்படிங்கிறதுனால புக் பண்ணவும் இல்லை. அண்ட் நம்ம புக் பண்ணுறதை விட நேரில் போய் எடுக்கிறது என்னை கேட்டால் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து அக்கம் பக்கத்தில் 2-3 ஹோட்டல்ஸில் நம்ம வந்து விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து நேரில் எடுக்கிறது தான் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம். அண்ட் அன்னைக்குமே விசேஷ நாள் அப்படிங்கிறதுனால வந்து சுற்றி இருந்த எல்லா ஹோட்டல்லையுமே வந்து ரூம் ரேட் வந்து ரொம்பவே அதிகமாக தான் சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த ரூம் வந்து நமக்கு கொஞ்சம் அஃபோர்டபுளாக கிடச்சிது. 1200க்கு வந்து இந்த ரூம் கொடுத்துருந்தாங்க.
ஹே காய்ஸ், நம்ம இப்போ வந்து ரெடி ஆகிட்டே இருக்கோம். நந்தினி, உங்கள் அவுட்ஃபிட் காட்டுங்க. எஸ், இது நந்தினியோட அவுட்ஃபிட் அண்ட் இது வந்து என்னுடைய அவுட்ஃபிட். ஜானு, உன் அவுட்ஃபிட் ஏன்ச்சு காட்டு. எப்படி காட்டினா எப்படி தெரியும்? நம்ம ரெண்டு பேருமே இன்னைக்கு ரோஸ் போட்டிருக்கோம். ஸோ இப்போ நம்ம போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடலாம்.
நாங்கள் ஹோட்டல்லேருந்து கிளம்புறதுக்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:45லேருந்து 8 மணி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரு பிளான் போட்டால் வந்து ஆண்டவன் ஒரு பிளான் போடுவான் அப்படிங்கிற மாதிரி இடையில வந்து ட்ராவல் டைமே ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏன்னா குட்டீஸ்லாம் வச்சுட்டு ட்ராவல் பண்ணும்போது அங்கே இங்கே பசிக்குது, ரெஸ்ட் ரூம் போகணும், அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படி இப்படின்னு இடையில வண்டியை வந்து ரொம்ப நேரம் வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி போனதுனால கொஞ்சம் நமக்கு ரீச் ஆகிற டியூரேஷன் வந்து அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து 8 மணிக்கு தான் நம்மளால் கிளம்பவே முடிஞ்சுது. சரி, எப்படி இருந்தாலும் கூட்டத்தில் மாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே தான் போனோம். அண்ட் இன்றைக்கி வந்து அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட் தான் போட்டிருந்தோம்.
We are ready now. யுஹமா, யுக்ஸே. ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு கோயிலுக்கு.
8:30 மணிக்கெலாம் நம்ம வந்து கோவில் என்ட்ரன்ஸை ரீச் பண்ணியாச்சு. அண்ட் பொது தரிசனம், சிறப்பு தரிசனம்னு சொல்லிட்டு ரெண்டு இருந்தது. ஸோ சிறப்பு தரிசனத்துக்கு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வாங்குறாங்க. அதனால நாங்கள் என்ன தப்பு கணக்கு போட்டுட்டோம் அப்படின்னா, சிறப்பு தரிசனத்துக்கு ரொம்ப பேர் வரமாட்டாங்க, ஏன்னா 100 ரூபா கொடுத்து எடுக்கணும், ஸோ கூட்டம் அதிகமாக இருக்காதங்க அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம போனோம்னா ஊருப்பட்ட கூட்டம் வந்து அந்த சிறப்பு தரிசனத்தில் நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணோம், அதுக்கு பேசாமல் பொது தரிசனத்தில் கூட போயிருந்துருக்கலாம் போலயே. ஏன்னா எல்லாரும் வந்து இதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னே நினச்சி வந்து இதுக்கே நிறைய பேர் டிக்கெட் எடுத்துட்டாங்க. அண்ட் 100 ருபீஸ்க்கு மேலே வந்து அங்கே டிக்கெட் கிடையாது, 100 தான் வந்து சிறப்பு தரிசனத்துக்கே வாங்குறாங்க. ஸோ நாங்கள் 8:30க்கு க்யூவில் நின்று சாமி பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா 4 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. 1 மணி கிட்ட தான் வந்து நாங்கள் வந்து சாமியவே பார்த்தோம். ஸோ ஜானு கூட பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டா. ஆனால் யுஹானியை வந்து நம்ம தூக்கிக்கிட்டே போக வேண்டியதாக இருந்தது. ரொம்ப முடியல, மாற்றி மாற்றி தான் தூக்கி வச்சுட்டே இருந்தோம். அப்பயுமே வந்து க்யூவில் நிற்கவே முடியல. அப்போ தோணுச்சு எனக்கு இந்த ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட்டெல்லாம் தேவையா, பேசாமல் ஒரு சுடிதாரை போட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு நினச்சி நான் வந்து ரொம்ப வருத்தப்பட்டேன். போகிற வழியில் வந்து கொஞ்சம் தண்ணி பாட்டிலு, ஸ்நாக்ஸு அதெல்லாம் வந்து அந்த க்யூ கிட்டே வந்து கொடுப்பாங்க. நம்ம வேணும் அப்படின்னா வந்து சாப்பிட்டுக்கிட்டே க்யூவில் வெயிட் பண்ணலாம். அதை விசிட் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடிய கிளம்புற 4:30 மணிக்கெலாம் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு வந்துடணும். ஸோ அந்த டைமில் போனால் யாருமே இருக்க மாட்டாங்க, சீக்கிரமாக சாமி பார்த்துட்டு ஓடியாந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங் 4 மணிக்கு மேலே போனோம் அப்படின்னா அந்த டயத்துலையும் கூட்டம் கம்மியாக இருக்குது. நாங்கள் போன டைம் வந்து கரெக்டாக பீக் டைம் அப்படிங்கிறதுனால முக்கால்வாசி பேர் வந்து அந்த டயத்துக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால் கூட்டத்தில் சிக்கி சின்ன பின்னமாகி உள்ளே வந்து ஃபேன்லாம் கிடையாது நம்ம போகிற க்யூவில்.
பயங்கரமாக வேர்த்து வந்து ஒரு மாதிரி ரொம்ப மோசமான நிலைமைக்கு அப்புறம் தான் வந்து நம்மளால் சாமியவே பார்க்க முடியும். பட் அது வந்து ஒர்த்து தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சாமி பார்த்ததுக்கப்புறம் ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் நிற்க விடுவாங்க. ஸோ நின்று டக்குன்னு ஒரு வேண்டுதலை போட்டு அப்படியே நம்ம வந்து அங்கேருந்து மூவ் ஆகிடணும். அதுலேயும் அங்கே செக்யூரிட்டி நின்றுக்கிட்டு தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு ஒரு கடுப்பு வரும், ஏண்டா 4 மணி நேரம் நின்றுட்டு வந்திருக்கேனேடா, கொஞ்ச நேரம் சாமி பார்த்துக்கிறேனேடா அப்படின்னா கூட விட மாட்டாங்க. அப்படியே ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியிலே ஒரு ஹோட்டல் இருந்தது. சரியான பசி. ஸோ அங்கே வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு.
காட்டுல காட்டுல பயப்படாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொட்டிக்கிட்டோம், கொஞ்சம் கொஞ்சமா கொட்டிக்கிட்டோம். மீதி வச்சா கூட வேற யாராவது சாப்பிட்றலாம். என்ன சாம்பாருக்கு தொட்டுக்க? என்ன சாப்பிடுறீங்க? என்ன சாப்பிடுறீங்க? தோசையா? ரசமா? சரி சரி சாப்பிடுங்க. ஆ சரி செல்லா சரி தரேன் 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 சாப்பிடு.
நம்ம லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு பீச்சுக்கு வந்தாச்சு குளிக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ கோவிலே வந்து பீச் பக்கத்தில் தான் இருக்கிறதுனால கண்டிப்பாக அங்கே வர முக்கால்வாசி பேர் வந்து குளிச்சுட்டு தான் போவாங்க. ஸோ நம்மளும் பீச்சுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறதுனால குளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம்.
தண்ணி போர்ஸா இருக்கா? இழுத்து தள்ளுது உள்ள. ஆமா, இந்த இடத்துல கொஞ்சம் இதாக தான் வருது.
நீ இல்ல உள்ள நவுந்துங்களா? அலையெல்லாம் பெரிய பெரிய அலையா
என்ன பத்தி தள்ளுனால தானே பிளான் பண்ற.
என்னையே இழுக்குது, நீ பாரு.
செல்ல கீழே போட்டுற போறேன் நானு.
பாத்தியா?
கொஞ்சம் ஃபோர்ஸ் அதிகமா தான் இருக்கு.
அங்க பாரு, வருது பாரு வேகமா. எனக்கு பயமா இருக்கு அந்த பிள்ளை நான் விடுறதுக்கு. எனக்கு ரெண்டு பேர் வேணும்.
நார்மலாக மற்ற பீச்செல்லாம் கம்பேர் பண்ணுறத விட இங்கே வந்து தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. கிட்டக்கே நம்ம நின்னாலுமே வந்து ஃபோர்ஸ் வந்து பயங்கரமாக இருந்தது. அதனால் கொஞ்சம் தூரத்துக்கு மேலே நாங்கள் உள்ளே போகவே இல்லை. அண்ட் தண்ணியுமே ரொம்ப உப்பு. பீச் வாட்டர்னாலே கொஞ்சம் உப்பாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து பயங்கரமான உப்பு கரிப்பு. அதனால் நம்ம வந்து முடி நனைஞ்சாலுமே முடியுமே வீணாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு தலையை கூட நனைக்கல. கொஞ்சம் நேரம் மட்டும் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.
ஜானு பீச்சில் குளிச்சிங்களா ஜாலியா? ஐயோ இருடி வரேன்.
குளிச்சிட்டோம். ஆனா பாத்தி தான் ட்ரெஸ்ஸே நனையல. அதுக்குள்ள யுகானி முழிச்சிட்டா. யுகானிய ரூம்ல தூங்க வச்சுட்டு தான் போனோம். அதுக்குள்ள முழிச்சிட்டு விட்டா.
ஆமா, நல்ல கதை சொல்லுவா ஜானு.
Nandini is ready. Ready. Yuha குட்டியும் ரெடி ஆயிட்டாங்க. நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. நம்ம யுஹானியும் ரெடி.
அப்பா மூணு கரெக்டா இருக்குல்ல? அப்பாட்ட வந்து பீச்ல இருந்து குளிச்சுட்டு வர்றோம். வரும்போது 3 பொருள் கேட்டேன்.
ஸோ இப்போ நம்ம வந்து கடத்தெரு போயிட்டுருக்கோம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக.
குளிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் வந்துட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கடத்தெருவில் வந்து ஜாமான்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அண்ட் அங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து கடத்தெரு இருக்குது. அதாவது பீச் போகிற வழியிலே வந்து கடத்தெரு இருக்குது. நிறைய கடை போட்டிருப்பாங்க, சாமி ஃபோட்டோ, பிரசாதம், அப்புறம் நிறைய இருக்கும் அங்கே. ஸோ அங்கெல்லாம் போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தோம்.
ஆ பார்க்குறேன். என்ன வேணும்? பார்பியா? உன்கிட்ட பார்பியே இல்லைல்ல பாவம். நம்ம நளினிக்கு ரூம்ல இருக்கலாம் அந்த சைஸ்.
என்னம்மா எவ்வளோ அது விலை என்னன்னு கேட்டாதான்.
பிளாக் கலர் நல்லா இருக்கு நந்து.
எது வேணும்? தோடு வேணுமா? தோடு வேணுமா?
பிளாக்கே நல்லா இருக்கு. ஆ ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோ வேணாம், 4 அவ்வளோதான். 90 பாக்கெட் கேட்டேனே, அவ்வளோதான். சரி அவ்வளோதான். ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
100 ரூபா கொடுங்க.
காட்டுது.
இவ்வளோ மயில் நிக்குது பாருப்பா. எத்தனை நிக்குது கவுண்ட் பண்ணி சொல்லு.
1 2 3 4 5 6 7 8 9.
1 11 12 4 5 6 7 8.
9, 10, 11, 11 இருக்கு.
11 மைல் இருக்கா?
ஆ. அம்மா, ரெஸ்ட் ரூம்.
அண்ட் நம்மளோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு திருச்செந்தூர்லேருந்து ஒரு 7 மணி போலலாம் நம்ம கிளம்பியாச்சு. அண்ட் நைட்டு டின்னர் வந்து மதுரையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயாச்சு. ஏன்னா ரிட்டன் வந்து நம்ம மதுரை வழியாக தான் போகணும்.
என்ன நீ வந்துச்சுல, சைடில் வச்சு இந்த தோசை எந்தா என் சைடில் வச்சுக்கோ.
வந்துருச்சு.
பாப்பா சாப்பிடு பாப்பா, வேற ஏதாவது வேணும்னா சொல்லி வாங்கிக்கிறோம்.
அது டெரர் தான். அது டபரி மில்க்கு.
நம்ம திருச்செந்தூர் ட்ரிப்பை சூப்பராக முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting. Thank you. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.